இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க வாழ்க்கையில் வளம் பெற தாய் நட்சத்திரம், தாய் இல்லாமல் நம்ம இல்லை.
ம்
அந்த ஏழை பெண்கள் கர்ப்பிணிக்கு அன்னதானம் பண்ணாக்கா இவங்க வாழ்க்கையில் வளம் பெறலாம்.
ம் ம் மதி.
ரோகிணிங்கிறது சந்திர நட்சத்திரம். சந்திரனா மதி, ஜாலியாகவும் சந்தோஷமாக உள்ளவர். திருப்பரங்குன்றம் மச்சமுனி கும்பிட்டு வாழ்வில் வளம் பெறலாம். இல்லை பெண் தெய்வத்தை கும்பிடலாம். பார்வதியம்மா இருக்காங்கல்ல, அவங்கள கும்பிடலாம்.
ம்
மன தைரியம் உண்டு, காரியத்தை முடிக்க திறமை உண்டு, துணிச்சல் உண்டு, ஊக்கம் உண்டு, உறுதி உண்டு, புகழ் உண்டு, அனைத்தும் உண்டுங்க. இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாம் அனைத்தும் கிடைக்கும். பேச்செல்லாம் அடித்து பேசுவாப்புல, தெளிவாக பேசுவாப்புல. இந்த வாயால் பேசுகிற வேலை, வக்கீல், வாத்தியார், அதிகாரி, அறிவுத்துறை சம்மந்தப்பட்ட வேலைக்கு அற்புதமாக இருக்கும்.
ஸ்பிரிச்சுவல் பாத் வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கடந்த நிகழ்ச்சியில நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்னென்ன பலன்கள்னு பார்த்துட்டு வர்றோம்.
ஆ ம் ம்
அந்த வரிசையில் இன்னைக்கு வந்து ரோகிணி நட்சத்திரத்துக்கு என்னென்ன பலன்கள்னு ஜோதிட ஞானி ஐயா மனோகரன் ஐயா வந்து வந்திருக்காங்க.
ம் ம் ம்
அவங்க கிட்ட நம்ம தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து ரோகிணி நட்சத்திரத்தை பற்றி கொஞ்சம்.
அதாவது ரோகிணி நட்சத்திரம் நாலாவது நட்சத்திரம்.
நாலாவது
அசுபதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி.
ம்
ரோகிணி வந்து தாய்க்குள்ள நட்சத்திரம்.
ம்
ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கணும் ரிஷபராசியில் உச்சம் பெறார்.
உச்சம் பெறார்.
இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க வாழ்க்கையில் வளம் பெற தாய் நட்சத்திரம், தாய் இல்லாமல் நம்ம இல்லை.
ம்
அந்த ஏழை பெண்கள் கர்ப்பிணிக்கு அன்னதானம் பண்ணாக்கா இவங்க வாழ்க்கையில் வளம் பெறலாம்.
ம் ம் ஆமாம்.
ஏழை பெண்கள் இருக்காங்கல்ல, கர்ப்பமாக இருக்காங்கல்ல, அந்த பெண்களுக்கு அன்னதானம் பண்ணாக்கா அந்த பார்வதியே பார்த்து எல்லா கஷ்டத்தையும் ஒழிப்பாங்க அப்படிங்கிறது ஜோதிட உண்மை ஆச்சுங்களா.
ம்
இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க கிருஷ்ண நட்சத்திரம், கிருஷ்ணன் பிறந்தான்.
கிருஷ்ண நட்சத்திரம். ம்
கிருஷ்ணன் அப்படின்னு பார்க்கனா நல்ல தேகம் உடையவர், நல்ல கவர்ச்சி உடையவர், நல்ல கற்பனை சக்தி உள்ளவர், அறிவு களஞ்சியம், கதை, கட்டுரை, சினிமா, சங்கீதம், பாடல் எல்லாத்தையும் இது பண்ணுறவர்.
ம்
ரோகிணிங்கிறது சந்திர நட்சத்திரம்.
ம் மதி.
சந்திரனா மதி, மதி ஜாலியாகவும் சந்தோஷமாக உள்ளவர், கலைத்துறையில் வல்லவர், அரசு வேலை உண்டு.
ம் ம்
சூரியன் பார்க்கணும் அரசன், ரோகிணி பார்க்க போனாக்கா வந்து ஆண் நட்சத்திரம், அது ஒரு ஆண் நட்சத்திரமாக இருந்தாலும் இது அரசு கத்துறைக்கு அதிகாரம் உண்டு.
ம் ம்
நாலாவது நட்சத்திரம் ஆதி தேவதை பிரஜாபதி. இந்த பிரஜாபதியை பொண்ணு இருபத்தி ஏழு பெண்கள் இருக்காங்க பிரஜாபதிக்கு.
ஆமாம்.
அந்த இருபத்தி ஏழு பொன் பொண்ணையும் சந்திர பகவான் வந்து கல்யாணம் பண்ணிட்டான், ஒப்படைச்சிட்டான்.
கல்யாணம் பண்ணி. ஆமாம். ம்
ஆதி தேவதை பிரஜாபதி உருவம் நெட்டில் போட்டு வரவழைச்சி அதை கும்பிட்டா சால சிறந்தது.
ம் ஆமாம். ம்
சந்திரனுக்கு இருபத்தி ஏழு மனைவிகள். பார்க்கணும் சந்திரன் பார்க்கணும்னாக்கா ரோகிணி சந்திரன் பார்க்கணும் திருப்பதி திங்களூர் போகணும்.
ஆமாம். திருப்பதி திங்களூர் சந்திரனுக்கு உள்ளது.
திங்க சந்திரனுக்கு திருப்பதி போகணும். இல்லை திருவாயூர் ப திருவாயூர் பக்கத்தில் திங்களூர் இருக்கல, திங்களூர், அங்கே திங்கக்கிழமை போகணும்.
திங்களூர் மச்சமுனி திருப்பரங்குன்றம்.
மச்சமுனி மா திருப்பரங்குன்றத்தில் மச்சமுனி கும்பிடணும்.
ம்
இந்த ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கணும் அஸ்வதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி.
ம் ம்
ரோகிணி ஒன்றாம் பாதம் துடிப்பாக இருப்பார்.
ம்
பரபரப்பாக இருப்பார். இப்போ ரொம்ப அவசர புத்தி நிறையா இருக்கும். ரோகிணி ரெண்டாம் பாதம் அப்படின்னு பார்க்கணும், கலைத்துறை வல்லவர் இருப்பார், பார்க்க அழகாக இருப்பார், ரொம்ப நீட்டாக இருப்பார், ரொம்ப பக்குவமாக இருப்பார்.
பெண்களும் அதே போல தான்.
ஆமாம், ரோகிணி பெண்கள் அதிகமாக. ரோகிணி மூணாம் பாதம் கல்வி, நுணுக்கமான அறிவு, தந்திரம், சாமர்த்தியம் எல்லா கலையும் முன்னணியில் நிற்பார். ரோகிணி நாலாம் பாதம் கடகத்துக்கு வருது இல்லையா, கடகத்துக்கு வரனால வந்து கொஞ்சம் சளி பிடிக்குமே தவிர விவசாயத்தில் வல்லவர்.
வல்லவர்.
ஆமாம், மீன் மீன் வளர்ப்பு, விவசாயம் எல்லாம் வல்லவர் காமிக்குது. ரோகிணி நட்சத்திரம் பொறுத்தவரையும் பயப்பட அவசியம் இல்லை. ரோகிணி நட்சத்திரக்காரங்க மச்சமுனி, திருப்பரங்குன்றம் மச்சமுனி கும்பிட்டு வாழ்வில் வளம் பெறலாம். இல்லை பெண் தெய்வத்தை கும்பிடலாம். பார்வதியம்மா இருக்காங்கல்ல, அவங்கள கும்பிடலாம், பயப்பட அவசியம் இல்லை. ரோகிணின்னு பார்க்கணுனாக்கா வந்து அவங்க வந்து பார்க்க சிற்றின் பெண் பெண்கள் மேலே ரொம்ப பாசம் உள்ளவர்.
ம்.
அதனால் ரோகிணி நட்சத்திரக்காரங்கள் பெண்களாக இருந்தாலும் ரொம்ப ஜாலி, ஹாப்பி, சிற்றின்பம் எல்லாம் இருக்கும். பொருத்தம் பார்க்குற பார்த்து பொருத்தம் பார்க்கணும்.
ம்.
ரோகிணி நட்சத்திரம் ஆண்களாக இருந்தாலும் சரிங்க, ஒரு ஜாலியான ஆள்கிட்ட போய் ஒரு கும்பல கணக்காக மரங்கள் கொண்டு போனா மந்த புத்தி உள்ளவங்க கல்யாணம் வச்சுங்களேன், சரியாக இருக்காது, மண்ணு புண்ணாக்குன்னு திட்டுவான்.
ம். சரியா வரா சரியா இருக்காது. ம்.
பொருத்தம் பார்க்கறது அவசியம், பொறுத்திருந்து பார்க்கணும், ஒன்றும் பயம் இல்லை.
ம்.
ரோக நட்சத்திரக்காரங்கள் மன தைரியம் உண்டு, காரியத்தை முடிக்க திறமை உண்டு, துணிச்சல் உண்டு, ஊக்கம் உண்டு, உறுதி உண்டு, புகழ் உண்டு, அனைத்தும் உண்டுங்க. இந்த ரோக நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு வீடு, வாசல், சொத்து, சுகம் எல்லாம் அனைத்தும் கிடைக்கும். இந்த ரோக நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பேச்செல்லாம் அடித்து பேசுவாப்புல, தெளிவாக பேசுவாப்புல. இந்த வாயால் பேசுகிற வேலை, வக்கீல், வாத்தியார், அதிகாரி, அறிவுத்துறை சம்மந்தப்பட்ட வேலைக்கு அற்புதமாக இருக்கும்.
ம்.
இந்த ரோக நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் தேடி நாடி வரும், அலைய வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
சில பேருக்கு வளர்பிறையில் பிறந்தவங்களுக்கு ரோக நட்சத்திரம் தொழில் தேடி நாடி வரும், மிச்சப்படும். தேய்பிறையில் பிறந்தவங்களுக்கு தொழில் தேடி நாடி வருங்க, தன்னை தேடி நாடி வரும். அந்த தொழில வருமானம் கடன் செலுத்துகிற மாதிரி இருக்கும்.
ஆமா.
வளர்பிறையில் பிறந்தவங்களுக்கு சந்திரன் வந்து நல்லவர், தேய்பிறையில் பிறந்தவருக்கு சந்திரன் வந்து ஒன்றும் செய்ய மாட்டார், அந்த மாதிரி காமிக்குதுங்க.
நல்லவர்.
அதனால் ரோக நட்சத்திரக்காரங்களுக்கு வீடு, வாசல், சொத்து, சுகம் எல்லாம் கிடைக்கும். அந்த ரோக நட்சத்திரக்காரங்களுக்கு மனைவி போல்ட்டாக இருப்பாங்க, தைரியமாக, மனைவிக்கு அடிமை இருந்தாலும் அந்த மாதிரி காமிக்கும்.
ம்.
அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரோ திருமண வாழ்க்கை வடக்கு பக்கம் பார்க்கணும் பொண்ணு பார்த்தா.
திருமண வாழ்க்கை அ அத கொஞ்சம் சொல்லுங்க ஐயா. ம்.
திருமண வாழ்க்கை, திருமணத்துக்கு அப்புறம் ரோகிணிக்காரங்க, ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு நிறைய காசு வரும்.
ம்.
மனைவி வந்ததுக்கப்புறம் தான் இவருடைய ஜாலி, சந்தோஷம், ஹாப்பி எல்லாம் அடங்கி மனைவி சொல்படி கேட்டு எக்கச்சக்கமான காசு வரும்.
ம்.
சில ரோகிணி நட்சத்திரக்காரங்களாம் முருகனை கும்பிடுவாங்க. முருகனை கும்பிட்டு மேன்மை அடைகிறாங்க, ஒன்றும் பயப்பட அவசியம் இல்லை. மனைவி பொறுத்த வரைக்கும் ஆள் அதை இவர் நைஸ் மேன், மனைவி வந்து அடியாள் மாதிரி வரும், அது மாதிரி வரும்.
ம். ம். ம்.
ஒன்றும் பயப்பட அவசியம் இல்லை.
ம்.
வீடு கிடைக்கும், வாசல் கிடைக்கும், சொத்து கிடைக்கும். வளர்பிறையில் பிறந்தால் தொழில் தொழில் வருமானம் உண்டு. தேய்பிறையில் பிறந்தாங்கன்னு வச்சுங்களேன், தொழில் வரும், வருமானம் எல்லாம் கடன் போகிற மாதிரி இருக்கும்.
ஓ!
ஆமாம், வளர்பிறை வளர்பிறையில் பிறந்தவங்களுக்கு யோகம்தான்.
வளர்பிறையில பண்ணணும். எத தொடங்குறதா இருந்தாலும் ஆ.
தேய்பிறையில் பிறந்தவன் கொஞ்சம் டல்லு தான்.
ம். கொஞ்சம் கஷ்டம். ரோகிணியில தேய்பிறையில பொறந்தா கொஞ்சம் கஷ்டம் தான்.
ஆமாம் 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 கொஞ்சம் டல்லு. ஒரு ஐம்பது மார்க் போடலாம், ஹண்ட்ரட் மார்க்கு வளர்பிறையில் பிறக்கிறவங்களுக்கு அற்புதமான பலனை கொடுக்கும் இந்த ரோகிணி நட்சத்திரம்.
ம். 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 ம்.
சந்திரன் சாப்பாட்டு பிரியர்.
சாப்பாடு சுவைத்து சாப்பிடுவார். இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமிப்பு பொண்டாட்டிக்கு தெரியாமல் சேமிப்பார்.
ம்.
இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு சில பேர் சிறந்த ஞானியாக இருப்பாங்க.
ம்.
கவிதை கட்டுரை எல்லாம் எழுதுவாப்புல. இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட வியாதிகள் வர வாய்ப்பு உண்டு. ஏன்னா சாப்பாடு பெரியராச்சே.
ம்.
இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க பார்க்கணும்னா கடல் தாண்டி சம்பாதிக்க வாய்ப்பு உண்டு.
ம்.
சந்திர நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு பார்க்க போனாக்கா வந்து ஆயில் கட்டி தகப்பனால் சுகம் உண்டு, சௌரியம் உண்டு, ஒன்றும் பயப்பட அவசியம் இல்லை.
ம்.
இந்த ரோ தான் சகோரஸ்தானம் சகோரஸ்தானம் அப்படின்னு பார்க்க ரோகிணி நட்சத்திரத்துக்கு சகோரஸ்தானம் இவங்களை அண்டி இருப்பாங்க.
இந்த தாய் தந்தை சகோதரிகள் சகோதர ஸ்தானம். ம்.
தோற ரோகிணி நட்சத்திரத்துக்கு எதிரிகள் தான் வீழ்ச்சி அடைவாங்க.
ம்.
ஏன்னா கண்ண நட்சத்திரம், கிருஷ்ண நட்சத்திரம் வச்சுங்களா.
ம்.
இந்த ரோகிணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கணும்னாக்கா எட்டாம் அதிபதி நெருக்கடியான எவ்வளோ நெருக்கடி வந்தாலும் சமாளிக்க வாய்ப்பு உண்டு. இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க ஈன்ற தந்தை சில பேருக்கு குழப்பொடியாக இருக்கும், சில பேருக்கு பைத்தியமே பிடிச்சி போடும், பைத்தியம் பிடிச்சி லூசு பிடிச்ச மாதிரி இருக்கும்.
ம்.
இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க முருகனை கும்பிட்டு வாழ்வில் வளம் பெறலாம். திருப்பரங்குன்றம் மச்சமுனிநாதரை கும்பிட்டு அற்புதமான பலன் அடையலாம், ஒன்றும் பயம் இல்லை.
மச்சமுனிநாதர், சந்திரன் திங்களூர்.
ஆமாம், சந்திரன் திங்களூர், திங்கள் திங்கக்கிழமை திங்களூர் போகணும், திங்கக்கிழமை திருப்பதியில் இருக்கணும்.
ம். ம்.
ம் கொடை பக்காவாக இருக்கும்.
இது ரெண்டையும் இவங்க கடைபிடிச்சாங்கன்னா பக்காவாக இருக்கும்.
ரோக நட்சத்திரங்களுக்கு பற்றி குறை சொல்ல வாய்ப்பு இல்லை.
ம்.
ரோக நட்சத்திரத்துக்காரங்களுக்கு மாமனுக்கு தாய் மாமனுக்கு ஆகான்னு சொல்லுவாங்க, அது வந்து ஒரு கட்டுக்கதை தான், ஒன்றும் பயம் இல்லை.
ம். ம்.
ரோக நட்சத்திரத்துக்கு பிறந்தவங்க தாய் மாமனுக்கு அற்புதமாக இருக்காங்க, ஜம்முன்னு இருக்காங்க. என்னுடைய ஜோதிட அனுபவத்தை நான் பார்த்துருக்கேன்.
ம்.
ம் ம்
ஐயா வந்து ரொம்ப தெளிவாகவும் விளக்கமாகவும் சொன்னாங்க.
ம் ம் ம்
ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க கேரக்டர் என்னன்னு சொன்னாங்க. இதுவரை இந்த நிகழ்ச்சியை பார்த்தவங்களுக்கு நன்றி. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், ரோகிணியில் பிறந்தவங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் ஐயாவோட நம்பர் நாங்கள் கீழே கொடுக்குறோம்.
ம்
நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு ஐயாட்ட சந்தேகம்.
ம்.
மீண்டும் அடுத்த நட்சத்திரத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.